வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆல்ரெடி நேற்று வந்துட்டு ஒரு $3 விட்ரா பண்ணியிருந்தோம். இப்போ வந்துட்டு அதனோட தொடர்ச்சியாக திங்கட்கிழமை, அதாவது வார வருமானம். வார வருமானம் என்ன சார்? மேஜிக் இன்கமும் ஆஃபர் இன்கமும் 10 வாரத்துக்கு வரும் இல்லையா? அது ஆஃபர் இன்கம் 10 வாரத்துக்கு வரும், மேஜிக் இன்கம் லைஃப் டைம் வரும். அது நம்மளுக்கு எவ்வளோ வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஐடிக்குள்ளே போய்க்குவோம். ஸோ நம்மளுடைய வேலட் ஸ்டாட்டிக்ஸ், அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு எவ்வளோ இன்கம் வந்திருக்குன்றதை பார்த்து சந்தோஷப்படலாம். நம்ம மேக் டெபாசிட்டுக்குள்ளே போகிறோம். இது மாதிரி வரலன்னா ஒன்றும் பண்ண தேவையில்ல, க்ளோஸ் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு தடவை டெஸ்ட் பண்ணிங்கன்னா உள்ளே போய்டும். சரிங்களா? ஓகே, இங்கே பாருங்கள், என்னோடய இன்வெஸ்ட்மெண்ட் வந்துட்டு $82.7, என்னோடய ரீஇன்வெஸ்ட்மெண்ட் $19. வா, கிட்டத்தட்ட $36 வருமானம் வந்திருக்கு. எனக்கு இதில் 3.3 வந்துட்டு நார்மலாகவே வரும். அப்போ $33 வந்துட்டு வீக்லி இன்கம் வந்திருக்கு. ஸோ உண்மையிலே ரொம்ப ஹாப்பி. இதை நம்ம விட்ரா பண்ணுறதுக்கு முன்னாடி மற்ற டீட்டெயில்ஸ் பேராமீட்டர்ஸ்லாம் பார்த்துட்டு வந்துடலாம். வேலட் ஸ்டாட்டிக்ஸ் போகிறோம். ஸோ லோட் ஆகுது. ஸோ இது ஆஸ் யூஷுவல் தான். இந்த மாதிரி லோட் ஆகிறதுன்றது வந்துட்டு மக்கள் அதிகமாக வர வர லோட் ஆக தான் செய்யும். அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு க்ளோஸ் பண்ணிவிட்டு திரும்ப அகைன் டச் பண்ணுங்கள். ஓப்பன் ஆகிடுச்சு. வா, எனக்கு 200 காயின் வந்துச்சு. 190 பேர் என்னோடய டீம். நான் கொடுத்தது 12 பேர் டேரெக்டு. ஸோ டோட்டலாக F50 team வந்துட்டு 689 பேர் வந்திருக்காங்க. 671 பேர் பெய்டு ஐடி. என்னோடய கேப்பிங் 3.39, என்னோடய டைரக்ட் பிஸ்னஸ் 322. ஓகேங்களா, 322. நான் அதில் வந்துட்டு எவ்வளோவில் இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா $101 தான் இருக்கேன். நான் அதை ரைஸ் பண்ணணும், ரைஸ் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆஃபர் இன்கம் மட்டுமே எனக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்களேன், $188 வந்திருக்கு. ஸோ அதில் யார் யார் 2 பேர் மட்டுமே வந்துட்டு அதிக அதிகமாக பண்ணியிருக்காங்க, $160. மீதி வந்ததெல்லாம் சொச்சம் மற்றவங்கள்ட்ட. அப்புறம் ஃப்ளஷ்ட் அவுட் எனக்கு $36 ஃப்ளஷ் அவுட் ஆகிருக்கு. என்னோடய இன்கம் வந்துட்டு $41. எனக்கு ஃப்ளஷ் அவுட் என்னோடய இன்கமோட அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகிடுச்சு. என்ன காரணம்னா என்னோடய டீம் ஃபாஸ்ட்டாக போய்ட்டுருக்கு, நான் ஃபாஸ்ட்டாக இல்லை. ஓகேங்களா? ஸோ என்னுடைய மேஜிக் இன்கம் வந்திருக்கு. அது எவ்வளோ வந்திருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் 3 வாரமாக நான் வாங்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு வாரம் 12, அது 15.73, அது 15.30. அது கிட்டத்தட்ட ஆவரேஜாக எனக்கு ஒரு $15 வருது. ஓகேங்களா? இது இல்லாமல் ஆஃபர் இன்கம் பார்த்திங்கன்னா எனக்கு அதுவும் வீக்லி வீக்லி அதிகமாகிட்டு தான் போகுது. காரணம் என்னென்னா என்னுடைய டீம் நல்லா சூப்பராக ஒர்க் பண்ணுறாங்க. இது 3.75, இது ஒரு 6.75, இது ஒரு 17.5. எனக்கு இதுக்கப்புறம் வார வாரத்துக்கு $17 கண்டிப்பாக வந்துட்டு இந்த இன்கம் மட்டுமே இருக்குது. சரிங்களா? இந்த இன்கம் மட்டுமே இருக்குது. டோட்டலாக இது வரைக்கும் நான் ஏர்ன் பண்ணது $112, $112 வந்து நான் இது வரைக்கும் ஏர்ன் பண்ணியிருக்கேன். இதில் விட்ரா பண்ணது $76. இப்போ நான் விட்ரா பண்ணேன்னா இதுவும் எனக்கு இப்போ மாறிடும். என்னோடய இன்வெஸ்ட்மெண்ட் இந்த கேப்பிங் இருக்கு இல்லையா, இதுவும் வந்துட்டு எனக்கு இப்போ மாறிடும். நல்லா கவனிச்சுக்குங்க.
உங்களுக்கு கேப்பிங் திரும்ப ஒரு தடவை காமிக்கிறேன். ஓகே, இங்கே பாருங்கள், $101 இருக்குது, $322 இருக்குது. இந்த வந்து 3.39 தான் இருக்குது. இப்போ நான் விட்ரா பண்ணும்போதே பாதியில் கால்வாசி, அதாவது மொத்தத்துக்கு கால்வாசி வந்துட்டு இதில் ஏறும். இதில் ஏறிச்சுன்னா இது எனக்கு ஏறும். ஏன்னா இது நான் ஆல்ரெடி எலிஜிபிளாக இருக்கிறதுனால இதுவும் இதுவும் இப்போ எனக்கு ஏறிடும். சரிங்களா? இப்போ நான் விட்ரா பண்ணுவோம். மேக் டெபாசிட் போகலாம். கடைசியில் இருக்கக்கூடிய விட்ரா கிளிக் பண்ணலாம். விட்ரா கிளிக் பண்ணால் செக்யூரிட்டி பின்னு கேட்குது. தப்பாக ஏதாவது பண்ணிட்டோன்னா என்ன பண்ணணும்? திரும்ப ஃபஸ்ட்லேருந்து பண்ணுங்கள். கொடுத்து விட்ரா கொடுங்க. இப்போ எனக்கு வந்துட்டு என்னோடய வேலெட்டுக்கு வந்துட்டு 20 காயின் வரும். என்னோடய ஸ்ப்ளிட் வேலெட்டில் 10 காயின் வரும். என்னோடய ரீஇன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு 9 காயின் வரும். சரிங்களா? ஸோ இப்போ நாம் என்ன பண்ணலாம், எது பண்ணலான்றதை ஃபுல்லாக டீட்டெயிலாக இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணிடலாம். இப்போ நான் இதை வந்துட்டு கேன்சல் பண்ணிக்கிறேன். சரி, விட்ரா பண்ணிக்கிறேன். ஸோ $9 எனக்கு ரீஇன்வெஸ்ட்மெண்ட் ஆகுது. அதுக்கே வந்துட்டு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு நல்ல ஒரு ஏர்னிங்ஸ் இருக்கும். ஸோ கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. ஸோ பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ணிவிடுங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இது எல்லாமே எனக்கு மாறிடும். என்னோடய ரீஇன்வெஸ்ட்மெண்ட்டு, என்னோடய விட்ராவல், இது எல்லாமே மாறிடும். ஓகே, சூப்பர். என்னோடய விட்ராவல் மாறிடுச்சு, என்னோடய பேலன்ஸ் 0 ஆகிடுச்சு, என்னோடய ரீஇன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாகிடுச்சு, என்னோடய ஸ்பிளிட் வேலெட்டு இன்னும் 12 காயின் இருக்குது. சரிங்களா? நான் இதை யூஸ் பண்ணலாம். ஸோ என்னோடய கோர் காயின் வந்துட்டு 54 கோர் காயின் இருக்குது. நான் 46 கோர் காயின் யூஸ் பண்ணியிருக்கேன் இது வரைக்கும். ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்தையும் இப்போ நம்ம செக் பண்ணிடலாம். நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமானதுக்கு கேப்பிங் அதிகமாக இருக்கிறத நம்ம பார்த்துக்கலாம். 3.4 இருந்தது 3.69 ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் 81 101 இருந்தது 110 ஆகிடுச்சு. சரிங்களா? அடுத்தபடியாக இங்கே டோட்டல் விட்ராவலில் வந்துட்டு எனக்கு 112க்கு 112 வந்துருச்சு. சரிங்களா? அடுத்தது இங்கே வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய daily income capping F50 income வந்துட்டு 3.39 வந்துட்டு இருந்துச்சு. ஓகேங்களா? 3.39 வந்துட்டு இருந்துச்சு. இப்போ அது வந்துட்டு ஃப்ளஷ் அவுட் ஆகிட்டு இருந்தது எவ்வளோ அப்படின்னா கிட்டத்தட்ட $5. இப்போ எனக்கு இதில் வந்துட்டு என்னோடய 3.39 பதில் 3.69 வர ஆரம்பிச்சிடும். அதுக்கடுத்தது என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட் நான் இதை அதிகம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா எனக்கு இது இன்னும் அதிகமாகிடும். எனக்கு $5 வரைக்குமே வந்துட்டு அதிகமாகிடும். ஓகேங்களா? $300 இருந்தாலே வந்துட்டு எனக்கு அதில் பாதி 150 இருந்துச்சுன்னா எனக்கு இது 5ஆக மாறிடும். ஸோ இன்னும் நான் வந்துட்டு இன்னும் அதிகம் பண்ணிடுவேன். ஓகேங்களா? ஒரு $50-60 டாப் அப் பண்ணிட்டேன்னா எனக்கு இது 5 புள்ளி சம்திங் ஆகிடும். நான் Daily withdrawal பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? மேபி நாளையிலேருந்து கூட விட்ராவல் பண்ணலான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஃபைன். நம்ம வேலெட்டில் காசு வந்துச்சான்னு பார்க்கணும்ல, செக் பண்ணிடலாமா? இங்கே பாருங்கள், 3.7 இருந்தது 20 சேர்ந்து 24ஆக மாறிடுச்சு. ஸோ அதை வந்துட்டு உள்ளே போய் நம்ம செக் பண்ணலாம்.
வந்திருக்குங்களா? ஸோ இந்த மாதிரி கம்பெனிலேருந்து வர்றது உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இதே மாதிரி நீங்களும் எல்லோரும் ஈஸியாக வந்து நல்லா ஏர்ன் பண்ணணுன்ட்டு வாழ்த்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.